Friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து low income gold saving tips தான் பார்க்க போகிறோம். குறைந்த வருமானத்துலேயும் எப்படி வந்து அதிகமாக வந்து தங்கம் வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறது இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உங்களுக்கு ரிசீவ் ஆகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கோல்டு சேவிங் மணி டிப்ஸு, அதே மாதிரி மணி சேவிங் டிப்ஸ் எல்லா டிப்ஸுமே போட்டிருக்கோம். Post office dream house playlist, வீடு கட்டணும் அப்படின்னு ஆசை இருக்கவங்களுக்காக ட்ரீம் ஹவுஸ் பிளேலிஸ்ட் எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஓல்டு வீடியோஸ்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறைந்த வருமானத்தில் இருக்கவங்க தங்கம் எடுக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி ஒரு கிராம் தங்கத்தோட ரேட்டு பார்த்திங்கன்னா நேத்தியை விட 600 ரூபாய் கிட்ட வந்து ஏறிடுச்சு. ஒரு பவுனுக்கு ஒரு கிராம் பார்த்திங்கன்னா 6840 ரூபாயும், ஒரு பவுன் பார்த்திங்கன்னா 54,720 ரூபாயும், ஒரு கிராம் வெள்ளி பார்த்திங்கன்னா 96 ரூபாய் 50 பைசா, 91 ரூபாய் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து 96 ரூபா 50 பைசா வந்துருச்சு. எல்லாமே கோல்டு வெள்ளி எல்லாமே வந்து அதிக ரேட்டு இருக்குது. அதுலேயும் தங்கத்துக்கிட்ட வந்து நம்மளால் நெருங்கவே முடியாத அளவுக்கு அதிகமாக விற்கிது. எனக்கு தெரிஞ்சு 2000 3000க்குலாம் வந்து கோல்டு வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிராமே 6840 ரூபா வந்துருச்சு. ஸோ வந்து இனிமேல் வந்து சேவிங்ஸ் வந்து அதிகமாக பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நகை எடுத்தால் தான் உண்டு. அதிகபட்சமாக வந்து நம்ம நகை வாங்கினோம் அப்படின்னா நம்மளோட ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து சிறந்ததாக இருக்கும். என்றைக்குமே கோல்டில் போடுற காசு வந்து வேஸ்ட் ஆகாது. நம்மளுக்கு எந்த ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்லேயும் வந்து நம்மளுக்கு வந்து தங்கம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நம்ம வந்து தங்கம் வந்து வாங்கணும். அதுக்கான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்க வந்து ஈஸியாக வந்து தங்கம் வாங்கிடுவாங்க. பட் நம்மள மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தை சேர்த்து வச்சாதான் நம்ம வந்து அதிக தங்கமாக மாற்ற முடியும். நம்மளோட பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணத்துக்காக இருந்தாலும் படிப்பு செலவுக்காக இருந்தாலும் நம்மளோட தங்கம், நம்ம கிட்டே இருக்க தங்கம் தான் நம்மளுக்கு உதவ போகுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போலேருந்து வந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா பெஸ்ட்டான ஆப்ஷன் தங்கம் சேமிக்கிறதுக்கு கோல்டு சீட்டு போடுறது தான் ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷன். ஏன்னா நம்மளுக்கு கோல்டு சீட் போட்டோன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம வந்து தங்கம் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்காகனே வந்து நம்ம கோல்டு சீட் வந்து போடணும். நான் என்ன கோல்டு சீட் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே 11 மந்த்ஸ் அந்த கிராம்ஸில் வர வைக்கிற மாதிரி தான் நான் வந்து கோல்டு சீட் வந்து போடுவேன். அதில் தான் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். ஏன்னா போக போக தங்கத்தோட ரேட்டு குறைய போகிறதில்ல, அதிகமாக தான் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்பப்போ நம்ம கிராம்ஸில் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு அதில் அதிக பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்களும் கோல்டு சீட் போட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து கிராம்ஸில் வர வைக்கிற மாதிரி எங்கே இருக்கோ அங்கே பார்த்து வந்து போடுங்க. நான் எங்கே போட்டிருக்கேன் அதை பற்றிலாம் தனி வீடியோவில் சொல்கிறேன். அந்த கோல்டு 11 மந்த்ஸ் கோல்டு ஸ்கீம் பற்றியும் தனியாக ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் கோல்டு சீட்லேயே குலுக்கு சீட்டு இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு அந்த குலுக்கல்ல விழுந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டு மாதத்துலேயே நம்ம வந்து கட்டவே தேவையில்ல. அந்த ஜாயின் பண்ண 500 ரூபாயோட நம்மளுக்கு வந்து அந்த தங்கத்தை வந்து கொடுத்துருவாங்க. பட் லக்கு இல்லைன்னா நம்ம வந்து அதுக்கு செய்கூலி சேதாரம் கொடுத்து அந்த மந்த்து முடிஞ்சோடனே 12 மந்த்ஸுக்கு போட்டிருக்கோன்னா முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்குரிய செய்கூலி சேதாரம் கொடுத்து மொத்த அமௌண்ட்டை வந்து நம்ம ஆல்ரெடி கட்டியிருப்போம் இல்லையா, அதுக்குரிய தங்கத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லோ இன்கம் வாங்குறப்ப கண்டிப்பாக நம்மளால் எடுத்தோடனே பெரிய சீட்டெல்லாம் போட முடியாது. ஸோ வந்து 500 ரூபாயிலேருந்து சீட்டு வந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஸோ நம்ம அது மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நகையாக வாங்கிட்டே வரலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 500 ரூபா போடுறோன்னா அதுக்கப்புறம் நம்மளோட இன்கம்மை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். எப்போயுமே லோ இன்கம்ல இருந்தால் லோ இன்கம்லேயே இருக்கக்கூடாது. எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும். Part time job like tuition இந்த மாதிரிலாம் வந்து நம்ம எடுத்து நம்மளோட சேலரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம்னா அது கூட நம்ம வந்து ஒரு கோல்டு சீட் போடலாம். டியூஷன் அமௌண்ட்டு ஒரு 2000 வருதுன்னா அதை வந்து மந்த்லி மந்த்லி நம்ம 2000 கோல்டு சீட்டாக பே பண்ணி அதில் வந்து நம்ம வந்து நகை எடுத்துக்கிட்டே வரலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சேர்த்து வச்சா மட்டும்தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்மளால் வந்து ஜுவல்ஸ் வந்து நிறைய சேர்த்து வச்சு ஃப்யூச்சரில் வந்து நம்ம நல்லா இருக்க முடியும். ஸோ அதுக்கான சின்ன சின்ன விஷயத்துலையும் சேவிங்ஸ் பண்ணி கோல்டை வந்து அதிகமாக சேவ் பண்ணுங்கள். எங்களுக்கு எல்லா கஷ்டத்துலையுமே கோல்டு தான் வந்து சேவ் பண்ணிச்சு. நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், ஓல்டு வீடியோஸ்லாம் பார்த்தவங்களுக்கு. ஸோ கோல்டு வந்து நம்மளுக்கு யாருக்கு நம்ம கையிலே காசு இல்லைனா கூட அதை வந்து வச்சு நம்ம ஏதாச்சும் பண்ணிக்கலாம். ஸோ வந்து எப்போயுமே கோல்டில் வந்து காசு போடுறது வீணாகாது. எப்படிலாம் வந்து கோல்டு சேவ் பண்ணலான்னா போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் ஸ்கீமில் ஜாயின் பண்ணி அதில் வர அமௌண்ட்டு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம வந்து கோல்டு வந்து வாங்கலாம். நம்ம கையில் காசு இருந்தால் கண்டிப்பாக செலவு பண்ணிடும். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம எஸ்பி அக்கௌண்ட்டு இல்லை 5 இயர்ஸ்க்கு ஆர்டி அக்கௌண்ட்டு, செல்வ மகள் எஸ்எஸ்ஏ அக்கௌண்ட், அதெல்லாம் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, எஸ்எஸ்ஏ பிபிஎஃப்லாம் அதை பற்றியும் தனியாக வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓல்டு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். பட் கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட தனியாக உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். போஸ்ட் ஆஃபீஸில் எஸ்பி, ஆர்டி, எம்எஸ்எஸ்சி அந்த மாதிரி வந்து நிறைய வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கிடைக்கிற மாதிரி டிடி இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி ஸ்கீம்ஸில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணலாம். இப்போ ஒரு 500 ரூபா இருக்குன்னா அதை எஸ்பி அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுட்டு சேர்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் கூட அதை வந்து கோல்டாக வாங்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி நம்மளால் பத்திரமா வீட்டில் இருந்தால் வச்சுருக்க முடியாது, கண்டிப்பாக செலவாயிரும். அதுக்கு பதிலாக நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டோடு எடுத்து நீங்கள் வந்து அதை கோல்டாக வந்து மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து டிஜி கோல்டு. இப்போ தங்க மயில் அது மாதிரி வந்து டிஜிட்டல் கோல்டு வாங்க முடியும். PhonePe, Google Pay. But PhonePe, Google பேலாம் விட தங்க மயிலில் வந்து டிஜி கோல்டுன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலியமாக வந்து நீங்கள் எல்லா ஸ்கீம்லேயும் வீட்டில் இருந்தே ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட்லாம் எந்த கடையிலையுமே நேரில் தான் போய் கட்டுற மாதிரி இருக்கும். பட் தங்கமயில் டிஜி கோல்டில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஃபோன் மூலியமாகவே ஜாயின் பண்ணி ஆப்பில் அதில் வந்து ஃபஸ்ட்டு 100 ரூபா கட்டி சேரணும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் நீங்கள் தங்கம் சேர்த்து வச்சுக்கலாம். பட் வந்து அதில் வந்து செய்கூலி சேதாரம் வந்து நம்ம கடைசியில் கொடுத்து தான் எவ்வளோ வச்சுருக்கோமோ அந்த 1 இயர் கழித்து செய்கூலி சேதாரம் எல்லாமே கொடுத்து தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அதிலே 11 மந்த் ஸ்கீம் இருக்குது. செய்கூலி சேதாரம் இத்தனை பர்சன்ட்டு இல்லாமல் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸோட ஆப் மூலியமாக வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து கோல்டு சேவ் பண்ண முடியும். இந்த டிஜி கோல்டு தங்கமயில் பற்றி வந்து தனியாக வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி டிஜிட்டல் மூலியமாக வீட்டில் இருந்தே வந்து கோல்டு சீட் போட்டு இதுலேயும் நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். இப்போ வெளியில் போக முடியாதவங்களுக்காக தான் இந்த இது வந்து சொல்கிறேன். வீட்டில் இருந்தே நீங்கள் கோல்டு சேவ் பண்ண முடியும். வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம், தங்கமயில் டிஜி கோல்டுன்னு போட்டு. பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு புரிகிற மாதிரி தனி வீடியோ ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வருதுன்னா கண்டிப்பாக நம்ம செலவு பண்ணிடுவோம். அதுக்கு பதிலாக நம்ம எடுத்து அதை போய் கடையில் கட்டுறதை விட இந்த மாதிரி வீட்டில் இருந்தே கட்டிக்கலாம். அப்பப்போ ஒரு நம்ம அதில் வந்து குறைஞ்சபட்சமாக வந்து 100 ரூபா தான் கட்ட முடியும். 500, 1000 நம்ம இருக்கிறப்ப போட்டு வச்சோம்னா ஒரு வருஷத்தில் சேர்த்து இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணாமல் கூட அக்ஷய திருதியில் வந்து கரெக்டாக வந்து நம்ம கட்டி முடிச்சிடலாம். நான் 100 ரூபா கட்டி ஜாயின் பண்ணியிருக்கேன். இனிமேல் இருக்கிற காசெல்லாம் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேவ் பண்ணி வைக்க போகிறேன். வந்து குலுக்கு சீட்டு போட்டு அதில் வந்து நம்ம சேவ் பண்ணலாம். குலுக்கு சீட்டுன்னு கிடையாது, ஏலச்சீட்டு, போகச்சீட்டு அது மாதிரி வந்து நிறையா இருக்குது. நானே எல்லா சீட்டுமே போட்டு எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து சீட் சேவிங்ஸ் வந்து நம்ம பண்ணி அதன் மூலியமாக வந்து தங்கமாக வாங்கலாம். ஏன்னா வந்து இப்போ குலுக்கு சீட்டுனா 10 மாதத்துலேயே நம்ம வந்து ஒரு மாதம் 10,000 கட்டுறோன்னா அந்த மாதிரி இப்போது நம்ம பேர் ஃபஸ்ட்டு விழுது அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து வந்துடும் உடனே. பட் நம்ம எல்லாத்தையும் கட்டி தான் முடிய போகிறோம். இருந்தாலும் வந்து உடனே நம்ம கையில் ஒரு அமௌண்ட் இருக்கும். கடைசியாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் குலுக்கு சீட்டு பொறுத்த வரைக்கும். பட் வந்து ஒரு மொத்த பணம் கிடைக்கும், கையில் இருந்தால் செலவாயிரும். அதுக்கு இந்த மாதிரி சீட்டு போட்டு அதை நீங்கள் வந்து ஒரு தங்கமாக வாங்கிக்கலாம். ஏலச்சீட்டு போகச்சீட்டுலாம் போட்டு பெரிய நகையாகவும், குலுக்கு சீட்டு போட்டு சின்ன சின்ன நகையும் வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து காயின்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் பார்த்திங்கன்னா நமக்கு செய்கூலி சேதாரம் எல்லாமே கம்மியாக தான் வாங்குவோம். போகிறதும் அன்னைய ரேட்டுக்கே போயிடும். பட் ஜுவல்ஸாக எடுத்து வச்சோம் அப்படின்னா வந்து அன்னைய ரேட்டை விட ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்குவாங்க. அதுவும் பழசுனா வந்து அந்த டஸ்ட் இருக்குது அது இதுன்னு ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக தான் போகும். ஸோ தேவைக்கு அதிகமாக நகை வாங்குறதை விட காயின்ஸாக வந்து சேர்த்து வைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பெஸ்ட்டான ஆப்ஷன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த வருஷத்தில் வந்து இவ்வளோ கோல்டு வந்து சேவ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கோல் இல்லை அப்படின்னா எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ வருஷம் வருஷம் நம்மளுக்கு இந்த கோல் வந்து இருக்கணும். கார் வாங்கணும், நகை வாங்கணும்னு. ஸோ நம்ம நகையை பற்றி பேசிகிட்டு இருக்கனால நகை வந்து நம்ம லைஃப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம இந்த வருஷம் இத்தனை கிராம் வாங்கணும் அப்படின்னு நம்ம நமக்கே நம்ம கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணலாம். மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணி இவ்வளோ இது சேர்த்து வச்சு அதில் நம்ம வந்து கோல்டு வாங்கலாம். வருஷத்து இப்போ ஆரம்பிக்கிறோன்னா இந்த வருஷம் வந்து இத்தனை கிராம் எடுத்துடணும்னு நம்ம எய்ம் வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் வந்து நம்ம அதை முடிச்சிருக்கோமா அப்படின்னு பார்க்கணும். முடியலைனாலும் அடுத்த வருஷம் நம்ம சேர்த்து வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். அதுக்கு நம்ம வந்து நல்லா சம்பாதிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பார்ட் டைம் ஒர்க்ஸு என்னென்ன முடியுமோ நம்ம பார்த்து சேலரி வந்து ஏர்ன் பண்ணணும். பார்ட் டைம் ஜாப் பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோஸ் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். இனிமேலும் ஃப்யூச்சரில் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ் பார்ட் டைம் ஜாப் பற்றி. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃபெஸ்டிவலுக்கு வந்து சேவ் பண்ணணும். எப்படின்னா ஒரு ஃபெஸ்டிவல் வருது, நம்மளோட வெட்டிங் டேவோ பர்த்டேவோனா நம்ம ட்ரெஸ்ஸில் அதிகமாக காசு போடுறத விட, தேவையில்லாத பொருள்லாம் வாங்கி சேர்க்கறத விட முடிஞ்ச அளவுக்கு வந்து இது கோல்டு காயினாக வாங்கிக்கலாம். அவங்கள்ட்ட நம்ம யார் கிஃப்ட் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட சொல்லி கோல்டு காயினாவோ இல்லை கோல்டு ரிங்கு அந்த மாதிரி நம்மளுக்கு சின்ன சின்ன தேவைப்படுற கோல்டாகவே வாங்கி வச்சிட்டோம்னா அது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கணும். ஏன்னா நம்மளால் டக்குன்னு எடுத்தோன்னே மிடில் கிளாஸ் லைஃப்பில் அதிகமாக சேவ் பண்ணிட முடியாது. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அதிக தங்கமாக கண்டிப்பாக மாற்ற முடியும். இதுக்கு தங்கம் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு நினைக்காம நம்ம கண்டிப்பாக இப்போ வாங்கினோம்னா நம்மளுக்கு தானே யூஸ் ஆக போகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அக்ஷய திருதிக்கு ஒரு காயினாவது, ஒரு 100 மில்லிகிராம் காயினாவது வாங்க பாருங்கள். அந்த டேட்டில் வாங்கினா தான் நம்மளுக்கு தங்கம் சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கையை தாண்டியும் வாங்கினோன்னா நம்மக்கிட்ட ஒரு கோல்டு இருக்கும், அதுதான். ஸோ வருஷம் வருஷம் அக்ஷய திருதிக்கு நகை வாங்குங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சேரும். இல்லை 2 பேர் இருக்காங்க, ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இல்லை 2 சிஸ்டரோ பிரதரோ யார் இருந்தாலும் ஒருத்தரோடதை வந்து செலவுக்கும் ஒருத்தரோடதை சேவிங்ஸும் அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து ஃபேமிலியும் நல்லா மேனேஜ் பண்ணி சேவிங்ஸும் பண்ண முடியும். இப்போ ஒரு 20,000 ஆளுக்கு 10,000 சேலரினா 10,000 வீட்டு செலவுக்கும் 10,000ல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கோல்டாக சேவ் பண்ணிகிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு 10 வருஷத்தில் நம்மளால் நிறைய வந்து கோல்டு வந்து அச்சீவ் பண்ணியிருக்க முடியும். ஸோ நாங்கள் எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுற மெத்தட்ஸ் வந்து இதுதான். நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சா தான் நம்மளால் வந்து அதிக தங்கத்தை அச்சீவ் பண்ண முடியும். இது எல்லாமே கண்டிப்பாக வந்து 100% ட்ரூ தான். ஸோ இது போல் ஒரு ஒருத்தரும் வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள், என்ன மாதிரியே என்னோட சேர்ந்து. அடுத்து வந்து இதை போலவே நிறைய வந்து சேவிங்ஸ் ஐடியாஸ் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்ட் 2ல் போகலாம். ஏன்னா வீடியோ இதுவே வந்து லென்த்தாக போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக அடுத்த டிப்ஸும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் பார்த்துட்டு அதையும் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கோல்டு சேவிங் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.